இப்பெல்லாம் எதை ரெடி பண்றதா இருந்தாலும் ரெண்டு ரெண்டா ரெடி பண்ண வேண்டியது இருக்குப்பா. என்ன பண்ண சொல்றிய, நிலம அப்படி எதையும் உறுதியாவே சொல்ல முடியல. நானும் ரெண்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நாளைக்கு போடுறதுக்கு. ஒருவேளை இப்படி நடந்துச்சு அப்படின்னா ஜனநாயகம் ஜெயித்தது, சர்வாதிகாரம் தோற்றது. ஒருவேளை அப்படி நடந்துச்சு அப்படின்னா சர்வாதிகாரம் ஜெயித்தது, ஜனநாயகம் தோற்றது. இப்ப இந்த லெப்ட் ரைட்டுன்னு ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்கல்ல, இவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. போடுற கணக்கெல்லாம் சரிதான், போடுற முறைதான் வித்தியாசமா இருக்கு. இந்த லெப்ட்ல இருக்கவங்க என்ன பண்றாங்க, ஆரம்பத்துல இருந்து கணக்கை போட்டு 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 கடைசியில டேலி பண்ணி இதுதான் ஆன்சரா வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுக்குறாங்க. ஆனா ரைட்ல இருக்கிறவங்க ஆரம்பிக்கும் போதே ஆன்சரை போட்டாங்க, அதுக்கப்புறம் கணக்கை காட்டி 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 இந்த கணக்கு தான் இந்த ஆன்சருக்கு செட் ஆகும்னு நமக்கிட்ட சொல்றாங்க. இதுல எதை நம்புறது எதை நம்பாம இருக்குது. இவங்க ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு 350, அந்த 350க்கு குறையாம நான் மூவ் ஆக மாட்டேன் முரண்டு குடிக்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க 295, இந்த 295 இழுத்து பிடிக்காம நான் வெளியில வர மாட்டேன். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான் நடக்கணும், ஏதாச்சும் ஒண்ணுதான் நடக்கணும். இல்லைன்னா இந்த ரெண்டுமே நடக்காம போறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரெண்டுமே நடக்கலைன்னு வைங்களேன், ஒருவேளை இவங்க நினைச்சதும் நடக்கல, அவங்க நினைச்சதும் நடக்கல அப்படின்றப்ப பாராளுமன்றம் தொங்கிடும். அதான் இந்த தொங்கு பாராளுமன்றம் பாங்கல்ல, அந்த தொங்கு பாராளுமன்றம் வந்து நின்று. ஒருவேளை பாராளுமன்றம் தொங்கிடுச்சு, அதை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு எல்லாருக்குமே சொல்லுவாங்கல்ல, கடைசியில ஒரு 4 பேர் வேணும்ட்டு. இங்க 3 பேர், 3 மெயின் தலைங்க. இவங்க 3 பேர்ல முதல்ல இருக்கிறது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், ஜெகன்மோகன் ரெட்டி ஐயா இருக்காருல்ல அவர். ஆனா இவங்களோட கருத்து கணிப்புப்படி இந்த 3 பேருமே வாஷ் அவுட்டுன்னு தான் போட்டிருக்காங்க இது வரைக்கும் வந்தது அந்த எக்ஸிட் போல்ல. ஒருவேளை எக்ஸிட் போல் ஏருக்கு மாறா போச்சுன்னா தானே தொங்கு பாராளுமன்றமே வரும். அப்படி இருக்கிறப்ப இந்த 3 பேர், ஒய்எஸ்ஆர் சொல்லவே வேண்டாம், அவர் ஆப்வியஸா பாசகவுக்கு தான் பாட்டு எழுதுவாப்புல, அதனால அவரை பத்தி நம்ம கணக்கு வேண்டாம், சேரலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரெண்டாவது ஆளு ஒடிசா. ஆனா இப்ப அவர் பக்கத்திலே, நவீன் பட்நாயக் பக்கத்திலே போக முடியாது, ஆள் விரட்டி விரட்டி அடிப்பாப்புல, காலை எடுத்து வை உடைச்சிருவேன், இந்த பக்கமெல்லாம் வந்துடாத, ஆஹா சப்போர்ட்டு கொடுங்க, எங்களை கொஞ்சம் தூக்குங்க அப்படின்ட்டு மிதிச்சிருவேன் அப்படிம்பாப்புல.
பக்கத்துல ஒருவேளை அவர் சொல்லனாலும் பாண்டியன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டரு பாசகவை பருப்பு இருக்கிற நோண்டி பருப்பு எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த வேலையை பார்க்கக்கூடிய ஆள். ஏன்னா அவருக்கு நிதர்சனம் என்னன்றது தெரியும். நிர்வாகத்திலே இருக்கிறவர், அரசியலே இருக்கிறவர், வெளியில ஏதாச்சும் ஒண்ணுல இருக்கிறவங்கள இன்னொன்னு வச்சு ஏமாத்தலாம், ரெண்டுலையும் இருக்கிறவங்கள எதை கொண்டு ஏமாத்த முடியாது. ஆனா மூணாவதா ஒரு ஆள், டேஞ்சரான ஒரு ஆள், அந்த அம்மாவை நம்பவே முடியாது. மம்தா பானர்ஜி இன்னைக்கு காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணிக்கு நான் சப்போர்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். ஆனா திடுதிடுப்புன்னு அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஆஃபரை போடுறாங்கன்னு வைங்கள, இங்க பாருங்க, நீங்க சொல்றத நாங்க கேட்கிறோம், நீங்க ஏதாவது பார்த்து பண்ணுங்க, என்ன வேணுமோ கேளுங்க. திடீர்னு அந்த அம்மா நான் சொல்ற ஆளை பிரைம் மினிஸ்டரா போடு, உனக்கு நான் சப்போர்ட் தரேன், என்ன சொல்ற அப்படின்னு வைங்கள, கஷ்டம். ஸோ இந்த 3 பேர் எடுக்க அந்த டிசைடிங் அத்தாரிட்டிம்பாங்க இல்லைங்களா, ஒரு வேளை அதான் இந்த 2 பேருமே நினைச்சது நடக்கல அப்படின்ற பட்சத்துல இவங்க 3 பேர் தான் டிசைடிங் அத்தாரிட்டியா இருப்பாங்க. இதுல மேஜரா இருக்கிறது ஒடிசாவும் வெஸ்ட் பெங்காலும். இந்த 2 பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, யாரு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கதான். ஒருவேளை இந்த சைடு அவர் இவர் நவீன் பட்நாயக் அந்த பக்கம் போகலன்னு வச்சுக்கோங்க, மம்தா இந்த பக்கம் வரலன்னு வச்சுக்கோங்க, வந்துட்டு அதுக்கப்புறம் பேச்சுக்கே வேலை இல்லை, தொங்கு பாராளுமன்றம் வர்றப்ப ஒரு வேளை இதுல பேசுனது இந்த பக்கம் அந்த பக்கம் போனுச்சுன்னா ஒரு 10-15 சீட்டு ஒரு ஒய்எஸ்ஆர் வச்சிருக்காங்க, 10 வச்சுக்கோமே, 10 சீட்டு வச்சிருக்காங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவர் தான் என்னைய பிரதமராக்குன்னு சொன்னாலும் அவங்க அதை செஞ்சுட்டே ஆகணும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு கேம் பிளே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி இது ஒரு பவர் பிளே தான். இதெல்லாம் எதுவும் நடக்காத பட்சத்துல ஒருவேளை ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு நடந்துருச்சு, இவங்க 295 எடுத்துட்டாங்கன்னு வைங்கள, இதுக்கு வேலை இல்லை. அவங்க 350 எடுத்துட்டாங்கன்னா எதுக்குமே வேலை இல்லை, அவ்வளவுதான் போங்க. இதுக்கு மேல நான் எல்லாரும் போயிட்டு வரிசையில நில்லுங்க, எல்லாருக்கும் ரவுண்ட் அப்ல வரும் அப்படின்றவாங்க. என்ன நடக்க போகுது நாளைக்கு காலையிலேருந்து ஆரம்பிச்சு, அதான் 8ல இருந்து 6 மணிக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்தியா முழுக்க திக்கு திக்குன்னு இருக்க போற ஒரே ஒரு நாள். இது நாள் வரைக்கும் அந்த அளவுக்குலாம் பெருசா எதுவும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தப்ப எல்லாம் நமக்கு ஓரளவு நம்ம மென்டலி செட் ஆயிட்டா இதுதான் அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த முறை ஏகப்பட்ட கோல்மால் உள்ளுக்குள்ள நடக்குது, தேவையில்லாத விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓட்டு போற நாள் அன்னைக்கு இருக்கிற அந்த மன திருப்தி ஓட்டு என்ற அன்னைக்கு இருக்க மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி இருக்கு? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மனசை தேத்திக்கங்க, பார்த்துக்குவோம்.